Vinoth Seetha என்ற யூடியூப் சேனல்காரங்க வந்து சீதா வந்து நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அவங்க வந்து கன்சீவாக இருக்கேன்னுட்டு. வாழ்த்துக்கள் சீதா, நல்லபடியாக குழந்தை பெற்று நீங்கள் மறுபடியும் யூடியூபுக்கு வரணும்னு நாங்கள் கடவுள் வேண்டிக்கிறோம். ஏன்னா உங்களை மாதிரி நல்ல ஆட்கள் வந்து ரொம்ப குறைவு தான் யூடியூப்பில். ஸோ உங்கள் வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சேனல்னால் அது உங்கள் சேனல்னு சொல்லலாம். சாந்தராஜ் அவங்க யூடியூப் சேனல்னு சொல்லலாம். இன்னும் ரெண்டு மூணு இருக்குது. அந்த மாதிரி மக்களுக்கு நீங்கள் நல்ல விஷயத்த சொல்கிறீங்க பார்த்தீங்களா? ஏமாற்றி சாப்பிட்றவங்க மத்தியில் நம்மளும் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மக்களுக்கு சேர்க்க முடியும், நம்ம வீடியோவும் மக்கள் விரும்பி பார்க்குறாங்கன்னு உங்களுக்கு தோணுதில்ல. நீங்கள் ஃபேமிலியே பண்ணுறீங்கள, அது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர், உங்கள் பையன், உங்கள் மாமியார் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி இன்றைக்கி என்ன நமக்கு மக்களுக்கு காமெடி பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒரு இதை ரெடி பண்ணி ஓனாக நீங்கள் யோசிச்சு பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அதுக்கே ஒரு பெரிய சல்யூட் உங்களுக்கு அடிக்கணும். ஏன்னா அந்த மனசுக்கே நீங்கள் இன்னும் இப்போ 4M வச்சுருக்கீங்க, இன்னும் நீங்கள் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். சாந்தாராஜுக்கும் அதே மாதிரி தான், அவங்கள வாழ்த்துறேன் நான்.